ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
பாரிஸ்லேருந்து Kannagi Nagar தூக்கின்னு வந்து போட்டாங்க. எங்களுக்கு எந்த வாழ்வாதாரம் இங்கே எதுவுமே இல்லை. இல்லை எது வேணாலும் நாங்கள் பாரிஸுக்கு தான் போனோம். இங்கே வேலை தேடின்னு போனாலுமே Kannagi Nagar ஒரு கேவலமாக பேசுகிறாங்க. அப்போ நாங்கள் கேட்டோமா இந்த இடத்துல வீடு?
ஒரு கல்யாணம் பண்ணி வர முடியல, பொண்ணு போய் கேட்டால் Kannagi Nagar பொண்ணு இல்லைன்றாங்க. நாங்கள் பொண்ணு அப்புறம் எங்கே போய் தேடி எடுக்கிறது? சின்ன சின்ன பிள்ளைங்க அதுங்க மேஜர் ஆகுதோ இல்லையோ லவ் பண்ணுதுங்க, பில்டிங் பில்டிங் லவ் பண்ணுதுங்க. அப்புறம் பார்த்தா மாதம் ஆயிடுதுங்க. மாதமானால் 6 மாதம் கூட ஆகல போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்குதுங்க.
கவரிங் செயின் போட்டால் கூட சங்கம் அறுத்துருவாங்க. அதுமாரி தொகுதி தான், அதுமாரி பகுதி தான். இது ஒரு 1000 ரூபாய் இருந்தால் அசால்ட்டாக கொலை பண்ணிட்டு போயிடுவானுங்க. 4 மாத்திரைக்காக, ஒரு ஊசிக்காக.
Kannagi Nagar ஆம்பளை புள்ள வேலைக்கு போனால் கூட ஒரு முத்தரை. ஏன்னா இந்த ஏரியாவில் திருட்டு நிறைய, கெஞ்சா நிறைய, அதனால பயந்துக்குன்னு யாருமே வீட்டு உள்ள சேர்க்க மாட்டாங்க. பொம்பளையா இருந்தால் கூட சரி.
ஒரு 7 வயசு குழந்தை சொல்லுது, நான் உக்காந்துக்கிறேன், கட்டி பிடிக்கிறது எப்படி, முத்தம் கொடுக்கறது எப்படி, எனக்கு ரொம்ப மனசு அவ்வளோ கஷ்டம். நாங்கள் பிளாட்பாரத்தில் தான் இருந்தோம், அதெல்லாம் நாங்கள் கேட்கல. ஆனால் இங்கே வந்து எல்லாமே பார்க்குறோம். கட்டி பிடிக்கிறதா, கதவு சாத்திக்கிறதா, முத்தம் கொடு, அப்புறம் எங்கே அதுங்களுக்கு படிப்பு ஏறும்?
ஒரு புள்ள பீடி பிடிக்குதுன்னா இன்னொரு புள்ள கூட சேர்ந்தா கூட அதுக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க, பீடி பிடிடா அப்படின்னு. ஃபஸ்ட்டில் பேப்பரில் பிடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் காஜா பீடி வாங்கி பிடிக்கிறாங்க, அப்புறம் அதில் டம்மு போட்டு பிடிக்குதுங்க. சின்ன பிள்ளைங்க நம்ம போய் ஒரு பெரியவங்க, ஒரு ஆம்பளை ஆகட்டும் ஒரு பொம்பளை ஆகட்டும், ஏன்டா அப்படி பண்ணுறேன்னா நீ நான் கேட்குறேன், உன் புள்ளையா பேசுகிறேன், அவன் என்ன கேட்குறான் நான் அவனை கேட்குறேன்னு அடிக்க போகுதுங்க.
அது எதுக்கு போட்டாலும் ஒன்றுமே தெரியல. குப்பை கொட்டுறாங்கன்னு போட்டாங்க. குப்பை கொட்டினா கேஸ் போடு, ஆனால் தகரத்தை அடிக்கலாமா? தவறு இல்லை. எந்த அவசியம் போடலாம் இருக்குதா? இந்த பகுதியில் அடிச்சு வச்சுக்கிறாங்க. மனுஷன் வாயிரத்தா சாவறதா. இது
சண்டை ஒரு வாய் சண்டைனாலும் கத்தி தான் எடுக்கிறாங்க. Kannagi நகர்னாலும் டரார்.
நாங்கள் பாரிஸில் தான் இருந்தோம். பாரிஸ்லேருந்து Kannagi Nagar தூக்கின்னு வந்து போட்டாங்க. எங்களுக்கு எந்த வாழ்வாதாரம் இங்கே எதுவுமே இல்லை. இல்லை எது வேணாலும் நாங்கள் பாரிஸுக்கு தான் போனோம். இங்கே வேலை தேடின்னு போனாலுமே Kannagi Nagar ஒரு கேவலமாக பேசுகிறாங்க. Kannagi நகர்னா கேவலமாக பேசுகிறாங்க. ஏங்க எங்கள் பாரிஸில் பிளாட்ஃபார்மில் இருந்தோம், நிம்மதியான சாப்பாடு தான். ரோட்டு மேலே இருந்தாலும் நிம்மதியான சாப்பாடு தான். இந்த கஷ்டம் நஷ்டம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் ஜாலியாக இருப்போம், ஜாலியாக ஓடுவோம். எனி டைம் மணி 12ன்னா 12 ஆனாலும் சரி, 1 ஆனாலும் சரி, 3 ஆனாலும் சரி, பெண்களுக்கு பாதுகாப்பாக நடந்து போவோம், நடந்து வரோம். ஆனால் இந்த Kannagi நகரில் அப்படி கிடையாது. ஏன் 12 மணிக்கு வெளில போனால் ஏன் எதுக்கு போகிறீங்க வெளில? குழந்தை ஹாஸ்பிட்டலில் கூட தூக்கின்னு போக முடியல.
வரதுக்கு வழியும் இல்லை, போகிறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அந்தமாரி ஒரு 12 மணி ஆயிடுச்சுன்னா வெளில போக முடியல. ஏன் எதுக்கு கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, வண்டி பிடிங்க வச்சுக்கின்னு அப்படி இப்படின்னு அவங்க மட்டும் அனாவசியமாக பேசுகிறாங்க. அதனால் வந்து ஏன்
நாங்கள் வந்து எல்பன்கேட்டில் இருந்தோம், சவுகார்பேட்டை எங்கள் ஏரியா. நாங்கள் அங்கே இருக்கும் போது சின்ன சின்ன பிள்ளைங்க எங்கள் வீட்டாண்டே தான் ஸ்கூலு, அழகாக போவோங்க வரோங்க. ஆனால் நாங்கள் இங்கே வந்து 10 வருஷம் ஆக போகுது. இந்த 10 வருஷ காலமாக எவ்வளோ பிள்ளைங்க, தவ்வளோ பிள்ளைங்க வீட்லேயே அடங்க மாட்டேங்குதுங்க. எங்கே பாரு சுற்றுதுங்க, நைட்டும் பகலும். நைட்டில் நிம்மதியாக வீட்டில் படுக்க முடியாது. தப தப தபன்னு ஓடியாருங்க, தப தபன்னு ஓடுங்க. கத்தி தான் கட்டை தான் இப்படி தான் தூக்கின்னு வருதுங்களா கண்டி இங்கே எந்த பிள்ளைங்களும் சரியில்லை. அதேமாரி நாங்கள் ஒரு ஒரு நாள் இந்த இடத்துல பயந்து பயந்து ஏன்டா நம்ம இங்கே இருக்கிறோம், நம்ம எங்கன்னா காலி பண்ணிட்டு போயிடலான்னு கூட நினைக்கதா இருக்குது. அதுக்கு முன்னே பயந்தோம், இப்பயும் அதே பயம்தான். இட்டுன்னு வந்து விட்றப்பையும் அந்த பயம்தான், இப்பயும் அந்த பயம்தான். ஏன்னா பிள்ளைங்க அந்த மாதிரி ஃபுல்லாக பீடி கெஞ்சா சரக்கு குச்சிட்டு மாத்திரை போட்டுக்கின்னு ஊசி போட்டுன்னு என்ன பண்ணுதுங்க, கும்ப கும்ப கும்பலாக கும்ப கும்பலாக நம்ம போய் எது கேட்டாலும் பயமாகுது. நிறைய எது கேட்க போனாலும் இப்போ இங்கே நிற்காதீங்கன்னா கூட அதுங்க நம்மளை எத்தனை வந்து எதனா பண்ற மாதிரி பயமாகுது. இதனாலேயே இந்த இடத்துல எப்போ வந்து காலி பண்ண நிறைய பேர் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. வீடு விட்டுவங்கெல்லாம் ஒரு ஏரியாவாக இருந்தால் பரவாயில்ல, பல ஏரியா நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. இதில் என்னன்னு பிள்ளைங்களை வச்சுன்னு வாழுது. ஒரு கல்யாணம் பண்ணி வர முடியல. பொண்ணு போய் கேட்டால் Kannagi Nagar பொண்ணு இல்லைன்றாங்க. நாங்கள் பொண்ணு அப்புறம் எங்கே போய் தேடி எடுக்கிறது?
அப்படி அப்படி கூட சொல்கிறாங்களா?
ஏன் இருக்குது சின்ன சின்ன பிள்ளைங்க, அதுங்க மேஜர் ஆகுதோ இல்லையோ லவ் பண்ணுதுங்க. பில்டிங் பில்டிங் லவ் பண்ணுதுங்க. அப்புறம் பார்த்தா மாதம் ஆகிடுதுங்க. மாதமானால் 6 மாதம் கூட ஆகல போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்குதுங்க.
எத்தனை வயசுலக்கா?
16 வயசு, 15 வயசு, 17 வயசு, 18 வயசு, அதுங்கெல்லாம் புலத்தாச்சு. ஆகுனா டைவர்ஸு. இப்படி தான் 2 பிள்ளைங்க பெக்குதுங்க. இந்த மாதிரி அமகலம். ஒரு இடத்துல கூட இந்த இடத்துல Kannagi Nagar எயில் நகர் சேர்ந்த மாதிரி kannagi nagar எங்களுக்கு தெரியுமோ தெரியாத, பஸ் ஸ்டாண்டு மட்டும்தான் kannagi nagar. நாங்கள் இருக்கிறது எயில் நகர் ஏரிக்கார ஓரம். ஆக மொத்தம் இங்கே நைட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது, பகல்லையும் நிம்மதியாக இருக்க முடியாது. கொலையை கையில் பிடிச்சின்னு உக்காந்து இருக்கணும்.
பெரும்பாலும் பெண்கள் தான் இந்த இடத்துல உழைக்கிறாங்க, ஆண்கள் கிடையாது, பெண்கள் தான். ஆண்கள் உழைச்சாலும் நல்லா கோட்ரு தான். வியாபாரத்துக்கு போகிறவங்களே வேலைக்கு போகிறவங்களே கூட கோட்ரு வாங்கலையான்னு கேட்பாங்க அந்த பகுதியில். அப்போ அவங்க மைண்டு என்ன ஆகும், அந்த கோட்ரு மேலே தான் போவோம் எண்ணம். 10 வயசு 12 வயசெல்லாம் கெஞ்சா, ஊசி, பவுட்ரு அனைத்து போதை பழக்கம் உண்டு இந்த எல்லையில். இவ்வளோ ஒரு பகுதியில் எங்களை கொண்டாந்து போட்டுட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எல்லாத்துக்குமே வீட்டு வாடகை கூட எங்களால் கட்ட முடியல. ஆனால் கேட்கல கவர்மெண்ட்டு ஒன்றா. கரண்ட்டு பில்லு அந்த இபி பில்லு கொடுக்காதவே வந்து எங்களுக்கு இபி பில்லை கட்டுனா அந்த இபி பில் கொடுத்தா தானே நாங்கள் அதை கட்ட முடியும். ஒருத்தர் இபி பில்லை ஒருத்தர் கைட்டு மாட்டிக்கிறது, ஒருத்தர் இபி பில்லை ஒருத்தர் இதில் போட்டுக்கிறது, இதெல்லாம் அதிகமாக நடக்குது இந்த பகுதியில். எங்களுக்கு பிழைக்கிறதுக்கான பொருளாதாரம் கிடையாது, பஸ்ஸு வசதி கிடையாது. பஸ்ஸு மு.க. முதலமைச்சர் விட்டுக்கிறார் பஸ்ஸு இல்லைன்னு சொல்ல, ஆனால் எங்களுக்கு வண்டி கிடையாது.
பசங்களை இப்போ
ஸ்கூலு ஃப்ரீயாக போக முடியல, வர முடியல. நாங்கள் இங்கேருந்து பஸ்ஸில் தான் பாரிஸுக்கு போய் வியாபாரம் பண்ணிட்டு வரணும். இங்கே எங்களுன்னு சொந்தமாக தொழில் பண்ண ஒரு வசதி இல்லை. நான் இங்கே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, வீடுங்கெல்லாம் ஒழுகுது, மழை வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மழை கொரோனா டைம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த வீடுன்னு இருக்குது, ஆனால் எங்களுக்கு எந்த வசதி வாய்ப்புமே இல்லை.
இங்க வேலை வாய்ப்பெல்லாம் எதுவும் இல்லையாக்கா?
இருக்குது, இங்கே ஐடி கம்பெனியாக தான் இருக்குது. எங்கே போனாலும் படிப்பு தான் மெயினுன்றாங்க. நாங்கள் வந்து படிக்காத இருந்தோம். இப்போ எங்களால் போய் பாரிஸில் போய் வியாபாரம் பண்ணிட்டு வந்தால் தான் எங்களுக்கு.
இந்த Kannagi Nagarனா ஒரு வேலை கேட்டுன்னு போனால் கூட எங்களுக்கு மதிப்பு கிடையாது. Kannagi Nagarனு மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறாங்க. அப்போ நாங்கள் கேட்டோமா இந்த இடத்துல வீடு? நாங்கள் எங்கேயும் பிளாட்ஃபார்மில் இருந்தோம். ஒரு பில்டிங் கூட சரியில்லை. மழை பெஞ்சா தண்ணி ஒழுகுது. எதுவுமே ஒரு பாதுகாப்பு கூட எங்களுக்கு இந்த இடத்துல கிடையாது. எதுவுமே சரி, எல்லாமே வெளில கூட நடக்க முடியல. ஒரு ரவுடிங்கிட்ட கூட நம்ம பாதுகாப்பாக போக முடியலையே. போலீஸ்காரங்களும் சரி, ரவுடிங்களும் சரி, எதுவுமே சரி, எல்லாமே அப்படி தானே இருக்குது.
எங்கள் தம்பி வீட்டு பசங்களும் படிக்க போக மாட்டேங்குதுங்க, எங்கள் தம்பி வீட்டு பையனும் படிக்க போக மாட்டேன்றான். எவ்வளோ நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு எனக்கே சீப்போன்னு ஆயிடுச்சு. இதுங்களை ஏன் நம்ம சொல்லணும் அப்படின்னு. தோலுக்கு மேலே பொண்ணுங்க ரெண்டும் பெரிய புள்ளி ஆயிடுச்சு. நைட்டு 10 மணியாக இருந்தாலும் அந்த மரத்தாண்ட வந்து நிற்குங்க. 4 பொம்பளை பிள்ளைங்க 4 ஆம்பளை பிள்ளைங்க கும்ப கூடி பேசின்னு இருக்குங்க. ஏன் இதெல்லாம் பேசுகிறீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்றாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
எல்லாம் 15 வயசுன்றது ரொம்ப சின்ன வயசு இல்லையாக்கா?
தெரியாதவ. அதுக்கு என்ன பண்ணுறது சார்? அப்படிதான் இப்போல்லாம் லவ் பண்ணுறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 10வது படிக்கிறது.
15 வயசில் லவ் பண்ணி எவ்வளோ சொல்லி கேட்கவே மாட்டேன்றாங்க. நாங்கள் ஃப்ரெண்டாக பழகிறோம் ஃப்ரெண்டாக பழகிறோன்னு அப்புறம் பார்க்க போனால் தான் தெரியுது கல்யாணம் பண்ணுறது. கல்யாணம் ஆகாத முன்னாடியே லவ் பண்ணே இருக்கிறாங்க, மாதம் ஆயிடுறாங்க. மாதம் ஆகிட்டா என்ன பண்ணுவாங்க? ஐயோ மாதம் ஆகிட்டான், அப்போ அந்த பையனுக்கு தான் நம்ம குத்தாகணும், பொண்ணு கெட்டிடுச்சு, இன்னும் அந்த பொண்ணுக்கு கொடுக்குறதாகுது. இதே ஆம்பளை புள்ள வச்சிருந்து போய் கேட்டோம்னா ஆம்பளை புள்ளைக்கு Kannagi Nagarஆ பொண்ணு தரமாட்டோம், எயில் நகராக பொண்ணு தரமாட்டோம், இப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் எங்கே போய் பொண்ணு கேட்குறது? எங்கே நாங்கள் இருந்த ஏரியாலேருந்து எங்களை இட்டுன்னு வந்து இங்கே போட்டாங்க கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட் இவ்வளோ செஞ்சாங்களா, அப்போ எங்களுக்கு அந்த இது தரணும்ல. எனக்கு படிக்க தெரியாது, பேசுறதை வச்சு தான் நான் பேசுகிறேன்.
கவரிங் செயின் போட்டால் கூட சங்கம் அறுத்துருவாங்க. அதுமாரி தொகுதி தான், அதுமாரி பகுதி தான் இது. அதெல்லாம் இருக்குது. இது என்ன கவரிங்கு, இதை போட்டால் என்ன ஆகுது? அவனுங்களுக்கு தங்கம் போல இருக்குது. ஒரு 1000 ரூபாய் இருந்தால் அசால்ட்டாக கொலை பண்ணிட்டு போயிடுவானுங்க. 4 மாத்திரைக்காக, ஒரு ஊசிக்காக. இன்னும் கவர்மெண்ட்டு இன்னும் ஸ்டடி பண்ணணும் இந்த இடத்த. முதல்ல தான் ரொம்ப பயம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடாது, ஓடுவானுங்க, கட்சி எடுத்துன்னு ஓடியாருவானுங்க இதே பகுதியில். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையே. இப்போ எப்படி சொல்கிறதுன்னா ஒரு 3 மாதமாக கொஞ்சம் நல்லா இருக்குது ஏரியா. என் மனசுக்கு அதான் படுது. 3 மாதமாக கொஞ்சம் நல்லா இருக்குது.
இது எதுக்காக இங்க மாத்துனாங்க, என்ன காரணம்?
தெரியலைங்களே. எங்களை வந்தாங்க திடீர்னு காலி பண்ணுனாங்க, காலி பண்ண வச்சாங்க, தூக்கின்னு வந்து போட்டாங்க. அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும்.
இது பார்க்கறதுக்கு ஒரு வெளியே ஓடுறதுக்கு கூட இடம் இல்லாம இருக்கு, ஒரு ஜெயில் மாதிரி இருக்குதே.
எல்லாமே ஒரே வழியாக இருக்கிறதால எல்லாமே கஷ்டம்தான் எங்களுக்கு. ஒரு வண்டி, ஒரு யாருன்னா உடம்பு சரியில்லைனா ஒரு அர்ஜென்ட் ஆபத்துக்கு ஒரு வண்டி கிடையாது. ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணால் கூட அது எப்போ வருது அப்போதான்.
பக்கத்துல ஹாஸ்பிட்டல்லாம் எதுவும் இல்லையா உங்களுக்கு?
இங்கே இருக்குது, டெலிவரி பார்க்குறதுக்கு மட்டும்தான் இருக்குது. இங்கேருந்து ராயப்பேட்டை தான் போகணும் ஹாஸ்பிட்டலு.
இங்கே இல்லை, இங்கே வந்ததுலேருந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும் கெட்டு போச்சு. பாரிஸ் எல்லாம் அப்படி கிடையாது. அங்கே பாரிஸில் கெஞ்சா ஓட்டுறவங்க எல்லாமே இருந்தாங்க, காலகாலமாக ஓட்டுனவங்களாம். ஆனால் அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது. இங்கே வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கெட்டு போச்சு.
என்னென்ன
எப்ப என்ன மாதிரி கிட்ட போயிருக்காங்க?
எல்லாம் இந்த போதைக்கு அடிமை ஆயிட்டாங்க.
Kannagi நகர்னா ஒரு முத்திரை குத்திடுறாங்க இந்த ஏரியானா இப்படிதான்.
Kannagi Nagar ஆம்பளை புள்ள வேலைக்கு போனால் கூட ஒரு முத்தரை. ஏன்னா இந்த ஏரியாவில் திருட்டு நிறைய, கெஞ்சா நிறைய, அதனால் பயந்துக்குன்னு யாருமே வீட்டு உள்ள சேர்க்க மாட்டாங்க. பொம்பளையாக இருந்தால் கூட சரி, வயசானவங்களாக இருந்தால் கூட Kannagi நகர்னா சேர்க்க மாட்டேன்றாங்க. செம்மஞ்சேரி இந்த மாதிரி ஏரியானா சேர்க்குறாங்க வேலைக்கு.
ஒரு 7 வயசு குழந்தை சொல்லுது, நான் உக்காந்துக்கிறேன், கட்டி பிடிக்கிறது எப்படி, முத்தம் கொடுக்கறது எப்படி, எனக்கு ரொம்ப மனசு அவ்வளோ கஷ்டம். நாங்கள் பிளாட்பாரத்தில் தான் இருந்தோம், அதெல்லாம் நாங்கள் கேட்கல. ஆனால் இங்கே வந்து எல்லாமே பார்க்குறோம். கட்டி பிடிக்கிறதா, கதவு சாத்திக்கிறதா, முத்தம் கொடு, அப்புறம் எங்கே அதுங்களுக்கு படிப்பு ஏறும்? மைண்டு பாருங்கள் எங்கே போகுது பாரு. ஒரு செல்லு வருதுன்னா அது ஒரு முக்கியமானதுக்கு பேசலாம். 24 ஹவர்ஸ் அதே பார்த்துன்னு பஸ் ஏறினா ஆக்சிடென்ட்டு விபத்து இது கூட ஆகுது. நம்ம மைண்டு சரியாக வச்சுக்கணுங்க, அதுதான் மெயின். 7 வயசு குழந்தை பேசுங்க லவ்வை பற்றி, அதுக்கு என்ன தெரியும்? லவ்வை பற்றி என்ன தெரியும்? கட்டி பிடிக்கிறத பற்றி என்ன தெரியும்? இதெல்லாம் சொல்லுது அந்த குழந்தை. அப்போ அதுங்க எதிர்காலம் எப்படி சரியாக அமையும்? நான் இங்கே வந்து வீடு கொடுத்து ஒரு மாதத்தில் மண்ணெண்ணெய் வாங்கம்மா ரேஷனுக்கு போயிட்டு வர 10 வயசு குழந்தை இப்படி இப்படி ஆடுது போதை பாயிண்ட். என் வயிறாக எரிஞ்சிடுச்சு. நாங்கள் பூக்காயில் தான் இருந்தோம் பிளாட்பாரத்தில். இந்த நிகழ்ச்சியெல்லாம் நாங்கள் அங்கே பார்க்கல, நாங்கள்லாம் அங்கே இருந்தவங்க தான். இந்த நிகழ்ச்சியெல்லாம் நாங்கள் அங்கே பார்க்கல. ஆனால் இங்கே வந்து எல்லாத்தையும் பார்க்குறோம்.
நாங்கள் பாரிஸுக்கு தான் போனோம். காலையில் 7 மணிக்கு பஸ்ஸில் போய் உக்காந்தோன்னா மணி 11 ஆகும், 10:30 ஆகும், 12 ஆகும். அதில் என்ன ஆகும், பாதி வியாபாரம் எங்களுக்கு போயிடும். வாழ்வாதாரம் எங்களுக்கு கிடையாது. ரொம்ப ட்ராவல் பண்ணுறதுக்கே 3 ஹவர் ஆகுது, 2 ஹவர் ஆகுது. நம்ம என்ன பண்ண முடியும்?
சின்ன சின்ன பசங்க சுத்தங்க, வீட்டில் போய் சோறு துணுங்க. பார்த்தா சுனாமியில் பீடி அடிக்குங்க. அந்த ஏரிக்கார ஓரம் கும்ப கும்பலா கும்ப கும்பலா படிப்பு போதே இல்லையோ, ஸ்கூலில் போய் அங்கே கொஞ்ச நேரம் உக்காராங்களோ இல்லையோ, ஸ்ட்ரைட்டாக இந்த மூளை சைடு இந்த சைடு தான், இந்த 20 இந்த மாதிரி சைடில் தான் சுனாமியில் இந்த எயில் நகர் ஃபுல்லாக தவளவில் பிள்ளைங்க தான். ஒரு புள்ள பீடி பிடிக்குதுன்னா இன்னொரு புள்ள கூட சேர்ந்தா கூட அதுக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க, பீடி பிடிறா அப்படின்னு. ஃபஸ்ட்டில் பேப்பரில் பிடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் காஜா பீடி வாங்கி பிடிக்கிறாங்க, அப்புறம் அதில் டம்மு போட்டு பிடிக்குதுங்க. சின்ன பிள்ளைங்க நம்ம போய் ஒரு பெரியவங்க, ஒரு ஆம்பளை ஆகட்டும் ஒரு பொம்பளை ஆகட்டும், ஏ ஏன்டா அப்படி பண்ணுறேன்னா நீ நான் கேட்குறேன், உன் புள்ளையா பேசுகிறேன், அவன் என்ன கேட்குறான் நான் அவனை கேட்குறேன்னு அடிக்க போதுங்க.
எத்தனை வயசு பிள்ளைங்கெல்லாம்?
10 வயசு புள்ள, 5 வயசு புள்ள, 25 வயசு பையன் அடிக்கிறான். அதை குத்து போட்டு பெரியவங்க சின்னவங்க மரியாதை இல்லாதவே ஆயிடுச்சு இந்த ஏரியாவில்.
ஒரு வீடு திறந்துருந்தா அதை தூக்குறதுக்கு போகிறதெல்லாம் வந்த ஜோரில் அது அதிகமாக இருந்து இப்போ இல்லை. ஏன் எங்கள் பையன் வீட்டில் கூட ஏறிட்டாங்க. அந்த ஒரு 7000 ரூபாய் ஏடிஎம் கார்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு அந்த உஸ்கோலாண்டை பிரித்து போட்டு போயிடுச்சுங்க. அதில் திருட வர்றது 7 வயசு 8 வயசு அப்படியே.
பையனுங்க
ஆமாம், ஆம்பளை பிள்ளைங்க அப்படியே அந்த ஜன்னல்.
8 வயசு பசங்க.
ஆமாம், அதுக்கு அவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து வச்சுக்கிறாங்க.
ஜன்னல்
ஜன்னலில் பூந்துருதுங்க, திறந்துருந்தா அதில் பூந்து நல்லா தூக்கத்தில் எடுத்துருதுங்க.
ஆ. எதுக்கு அந்த திருட்டு? அந்த 8 வயசு பையனுக்கு என்ன தேவை?
அது என்ன தேவையோ நம்மளுக்கு என்ன தெரியும்?
பீடி, சிகரெட்டு.
அது எங்கே நம்ம பிடிக்க போகிறோம்? புள்ள எண்ணெய் ஆயில் தடவின்னு வருது, பிடிக்காத அளவுக்கு.
எத்தனை வயசு பசங்க?
8 வயசுன்றேன்.
எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து 4 வருஷம் ஆகுது. அப்படி இருந்தால் நான் ஒன்றே தான் குடும்பத்தை பார்க்குறேன். இருந்தாலும் இங்கேருந்து பாரிஸுக்கு போயிட்டு நைட்டு மணி 11 இங்கே வந்து சேரதுக்கு, 12ஆகும் நான் வந்து சேரது. எங்களுக்கு வியாபாரத்துக்கு போனாலும் நாங்கள் பாரிஸுக்கு தான் போகணும், அங்கேருந்து இங்கே தான் வரணும். அதனால வந்து பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நாங்கள் வாழ்வா சாவான்னு கூட எங்களுக்கு தெரியல. அதனால வந்து எங்களுக்கு இங்கேயே வாழ்வாதாரம் நாங்கள் எங்களுக்கு எல்லா வேலையும் எல்லாமே இங்கேயே கிடைக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இது என்னதான் முடிவு? என்னதான்
என்னதான் முடியும்னா எவ்வளோ போலீஸ்காரங்க கூட வந்து எவ்வளோ பண்ணுறாங்க, அவங்க பண்ணி கூட அடங்க மாட்டேன்றாங்க. எந்த தப்பு எது பண்ணாலும் வந்து பண்ணுறாங்க தானே, ஏதோ பண்ண மாட்டேன்றாங்க, எதுவுமே கேட்க மாட்டேன்றாங்க. செய்யாதன்னா அது மீண்டும் மீண்டும் செய்கிறாங்க.
லவ் பண்ணுறாங்க, கர்ப்பமாகறாங்க, கல்யாணம் பண்ணிக்க பயப்படுறாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டு நடவடிக்கை எடுக்குது இல்லைப்பா, அதுக்கு பயப்படுறாங்க. இப்போ நான்லாம் அப்படிதான்ப்பா கர்ப்பமானேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாயிடுறாங்க.
என்னுடைய கதையை சொல்கிறேன். 4வது குழந்தைக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கினேன். அப்போ பூக்கடை பாரிஸ், எத்தனை வயசில்? அப்போல்லாம் அரசாங்கம் இவ்வளோ நடவடிக்கை எடுக்கலை, ஸ்டிக்கு கிடையாது. நான்லாம் 12 வயசில் லவ், 13 வயசில் குழந்த. இப்போ எனக்கு எவ்வளோ 53 வயசு ஆகுது. எங்கள் பேர பிள்ளைங்க பிபிகா முடிச்சுக்குது. எங்கள் பேத்தி ஒரு பெண்ணு வந்து ஜட்ஜிக்காக எம்ஜிஆர் இது தரமணியில் எம்ஜிஆர் காலேஜில் போட்டுக்கிறாங்க. அது இன்னும் ஓப்பன் ஆகலை காலேஜு. கர்த்தர் ஏசப்பா அப்படியே மாற்றிட்டார் அதை லைனை. அப்போ நம்ம பெற்றவங்க தான் குழந்தைங்களே இப்படி பராமரிக்கணும், இப்படி பேசக்கூடாது. தப்பு பேசும்போது 2 ஐடியா வச்சா பேசுமா அது? ஏய் தப்பு பண்ணும்போது இது பேசாத, அம்மாவை எப்படி பேசணும் 2 ஐடி அது பேசாது. நீ பேச விட்டு சிரிச்சுன்னா திரும்பி தான் பேசும் அது. அதுதான் உண்மையான ஒரு நடைமுறையே, அதுதான் உண்மை.
இங்கே கொலை குற்றம் நடக்குது, இந்த ரவுடிஸ் எல்லாம் இருக்காக்கா இங்கே?
இருக்கு, அதுக்கு முன்னே இருந்தது, இப்போ அவ்வளோ இல்லை, இப்போ
முன்னாடி அதிகமா இருந்துச்சு.
ஆ
எவ்வளோ கம்மியாயிடுச்சு.
உங்களுக்கு அனுபவம் உங்க வயசுல பார்த்துருப்பீங்க. முன்னாடி என்னென்ன மாதிரிலாம் நடக்கும்?
என்னென்ன நடக்கும்? எல்லாம் சண்டைன்னா கத்தி தான் சண்டை, ஒரு வாய் சண்டைனாலும் கத்தி தான் எடுக்கிறாங்க.
Kannagi நகர்னாலே கத்தி
Kannagi நகர்னாலும் டரார்,
தர.
ஆ.
இங்கே அதுதான் பேர்.
தகரத்தை போட்டு அடித்து எலி வருது வீட்டில்.
எதுக்கு தகரம் போட்டிருக்காங்க?
அது எதுக்கு போட்டாலும் ஒன்றுமே தெரியல. குப்பை கொட்டுறாங்கன்னு போட்டாங்க. குப்பை கொட்டினா கேஸ் போடு, ஆனால் தகரத்தை அடிக்கலாமா? தவறு இல்லை. எந்த அவசியம் பண்ணலாம் இருக்குதா? இந்த பகுதியில் அடிச்சு வச்சுக்கிறாங்க. மனுஷன் வாயிரத்தா சாவறதா இது. நாங்கள் காவால கூட வாழ்ந்தோம், ஆனால் நோய் வரல. ஆனால் எங்கள் வீடு கொடுத்து சொறி வருது, படம் வருது, எல்லாமே வருது இந்த தண்ணியால். இதை பாருங்க, இது வேற பாருங்க.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் உலகமெங்கும்.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.